வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, திடீர்னு திடுதிப்புன்னு இப்படியெல்லாம் நடக்குமாடா அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கலைங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துருச்சு. அப்படி என்னடா நடந்துச்சு, எதுனா நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம சந்திரகாந்தா மேடம் இருக்காங்கல்ல, அவங்க வந்து மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க. நம்ம இலக்கியா வேற இப்போ ஜீப்ல ஏத்தின்னு போயின்னு இருக்காங்க. கூடவே அந்த சொர்ணாவும் போயிருக்கா. ரெண்டு பேருக்கும் ஒரே நல்ல கோர்ட்ல தீர்ப்புன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அவளும் போயின்னு இருக்கா. திடீர்னு பார்த்தா வண்டி ஒருத்தாலும் ஆஃப் ஆயிருது. உடனே பக்கு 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 திக்கு திக்கு திக்குன்னு அது எல்லாருக்கும் ஒரு பக்கம் அப்படியே சும்மா நம்ம இலக்கியாவை கத்தியில குத்த வரா. இலக்கியா எகிர் குச்சி குட்டு குட்டு குட்டுன்னு ஓடுறா. அப்படியே இருந்தாலும் பக்கம் பார்த்தா சந்திரகாந்தா மேடம் கூட வந்துடுறாங்க. திடீர்னு சொர்ணாக்கா பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு வண்டி வந்து டூ வீலர் வந்து ஒரே அடி அதான பக்கம் பறந்துன்னு போய் ஏர்ல ஓடுறா. இவங்க வாயை பொளந்துன்னு பாக்குறாங்க என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வேற யாரு நம்ம கௌதம் தாங்க நல்ல நேரத்துல வந்தார். சொர்ணாக்கா போய் பில்போர் மேல வந்து அவளுக்கு எதுவும் ஆகல. உடனே போலீஸ் எல்லாரும் வந்து சொர்ணாவை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க ஒரு பக்கம். மறுபக்கம் நம்ம கௌதம பாராட்டும் பாராட்டுறாங்க. இலக்கியா நீ எதுக்கும் கவலைப்படாத, எந்த நொடியிலும் எந்த செகண்ட்ல எந்த நிமிஷத்துல நான் உன் கூட தான் இருப்பேன், உனக்கு எதுவும் நான் ஆக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மனசார பேசுறாங்க. இதை கேட்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. எப்படியோ இந்த மாதிரி கணவன் கிடைச்சா கொடுத்து வச்சுக்கணும் நீ அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகாந்தா மேடமும் ஒரு பக்கம் பாராட்டு இருக்காங்க. இதை கேட்டது நம்ம கௌதம் இருந்து சைலண்டா இருக்கேன். இலக்கியா இருந்துன்னு கௌதம் கிட்ட ஒரே வார்த்தை சொல்றாங்க, கௌதம் நீங்க கவலைப்படாதீங்க, கூடிய சீக்கிரம் நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சந்தோஷமா இருப்போமா, அதுக்கான நேரம் அதுக்கான காலம் எல்லாமே வரும், நீங்க எதுக்கும் கவலைப்பட்டு உங்க மனசை நீங்களே கெடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டது சரி ஓகே நீ சொல்லிட்டு இல்ல அது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் மறுபக்கம் இங்க வாடா இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம எஸ்எஸ்கே இருக்காருல்ல, அவரு இருந்தா கரெக்டா சொன்னாங்க ஃபோன் பண்றாங்க, என்ன சொன்னா என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு. சரி அப்படியே இருந்தாலும் மறுபக்கம் கரெக்டா பிரச்சனைகள் ஒரு பக்கம் அதிகமாகி போயினே இருக்கு. இந்த பிரச்சனைகள் நடுவுல என்னென்ன நடக்க போகுது, ஏது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு யாராலையும் ஒரு கன்ஃபார்மா ஒரு முடிவா சொல்ல முடியலைங்க. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் பிரச்சனை மேல பிரச்சனை போயினே இருக்கு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயினே இருந்தாலும் கரெக்டா எஸ்எஸ்கே ஒரு பக்கம் அரெஸ்ட் பண்ணா இது ஒரு பாயிண்டா கிடைச்சிருக்கு. இந்த பாயிண்டை வச்சு எஸ்எஸ்கே அரெஸ்ட் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா, பண்ணா எப்படி இருக்கும் பண்ணலாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள ஒரு ஒரு கருத்து இருக்கும். அந்த கருத்தை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிவிட்டு போங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்துல கரெக்டா நம்ம தலைவன் வேற லெவல் மாஸ் ஏற்றுறீங்க யாரா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம அர்ஜுன் தாங்க. அப்படியே வாதாடுறதுக்கு வராரு. வந்து அப்படியே சும்மா கிளி கிளி கிளின்னு கிழிச்சு விட்டு போயிடுறாரு. இதனால எல்லாரும் ஒரு பக்கம் திகைச்சு போய் நின்று இருக்காங்க. என்ன பேசுறது என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு வாதாடும் திறமை யாருக்குடா இருக்கு இங்க இருக்கிறவங்களுக்கு அப்படின்ற மாதிரி தான் ஆடி போய் நின்று இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கரெக்டா நம்ம இலக்கியா மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்திரகாந்தா மேடத்துக்கு நல்லாவே புரிஞ்சிருது. இதனால சந்திரகாந்தா மேடம் ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. இலக்கியா மேல எந்த தப்பும் இல்லை, இலக்கியாவை காப்பாற்றணும், அதுக்கு என்னென்ன முயற்சி பண்ணணுமோ நானும் முயற்சி பண்றேன், நீ கவலைப்படாத. அந்த ஜெயில் வார்டன் வந்து நடந்த கதை வந்த கதை சோக கதை எல்லாத்தையுமே சொல்றாங்க. இந்த மாதிரி தான் இலக்கியா நல்லாவும் மேடம், அவன் மேல எந்த தப்பும் இல்லை மேடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்டதை சரி ஓகேமா நீ சொல்றது ஒரு பக்கம் பாயிண்டா தான் இருக்கு, இதை நான் யோசிக்கிறேன், யோசிச்சு முடிவு எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. யோசிச்சு நல்ல முடிவா இருந்தா நல்லா தான் இருக்கும். என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. எல்லாமே அந்த கடவுள் விட்டு பாடுங்க. கடவுளோட அருளால எல்லாமே நல்லபடியா நடந்தா நல்லா தான் இருக்கும். நல்லபடியா நடக்கலனாலும் நல்லா தான் இருக்கும். ஏன்னா நம்ம கௌதம் எல்லாத்தையும் நல்லபடியா நடக்கலனாலும் நல்லபடியா மாத்திடுவாரு. அவ்வளோ பெரிய திறமசாலி அவரு. அவர் இருக்கிற வரையும் வாழ்க்கையில எந்த ஒரு துன்பமும் எந்த ஒரு கஷ்டமும் நம்ம இலக்கியாவை நெருங்காதுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் 100% நம்புறேன். நீங்க என்ன நம்புறீங்க அப்படின்றத மறக்காம சொல்லிவிட்டு போங்க. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்து இருக்க, மறுபக்கம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.